வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் போராட்டம் தொடர்கிறது. புதிய திகதிகளை அறிவித்த விவசாயிகள். ஜெர்மனியில் தபால் சேவை தொடர்பில் மக்கள் கடும் அதிருப்தி. குறைந்தபட்ச ஊதிய திட்டத்தை ரத்து செய்தது சூரிச் நீதிமன்றம். கிழக்கு உக்ரைனில் மேலும் முன்னேறியது ரஷ்யா. சிட்னியில் இருந்து ஐரோப்பாவிற்கு புதிய விமான சேவை ஆரம்பம். தரைமட்டமாகும் அமெரிக்காவின் ஒன்பது ராணுவ தளங்கள். பைடன் தூக்கத்தை கெடுத்த புட்டின். ரஷ்யாவுடன் வலுக்கும் போர். ராணுவத்தை விட்டு வெளியேறும் உக்ரைன் வீரர்கள். ஸ்பெயினில் நான்கு நாள் ஊதியத்துடன் கூடிய காலநிலை விடுமுறை அறிமுகம். இனி விரிவான செய்திகள். வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் போராட்டம் தொடர்கிறது. புதிய திகதிகளை அறிவித்த விவசாயிகள். உழவு இயந்திரங்களை வீதிகளில் நிறுத்தி போக்குவரத்து தடையை ஏற்படுத்தும் விவசாயிகளின் போராட்டம் மீண்டும் நாடளாவிய ரீதியில் இடம்பெற உள்ளது. எஃப் என் எஸ் இ ஏ தொழிற்சங்கம் இது ஒன்பது மற்றும் பத்தாம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என அறிவித்துள்ளது. திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நாங்கள் மீண்டும் வீதிகளுக்கு இறங்குவோம் என குறித்த தலைவர் தெரிவித்தார். இந்த போராட்டங்களினால் இல்து பிரான்ஸ் மாகாணத்துக்குள் போக்குவரத்து தடைப்படும் எனவும் பரிசை நோக்கி வரும் சாலைகள் முடக்கப்படும் எனவும் அதேபோன்றே நாட்டின் பெரும்பான்மையான இடங்களில் போக்குவரத்து தடைப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் தபால் சேவை தொடர்பில் மக்கள் கடும் அதிருப்தி. ஜெர்மனியில் தபால் சேவை தொடர்பில் மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மை காலமாக தபால் சேவைக்கு எதிராக பல்வேறு முறைப்பாடுகள் மக்களால் முன்வைக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. முக்கிய ஆவணங்கள் மற்றும் கடிதங்கள் உரிய நேரத்திற்கு வராமை மற்றும் தொலைந்து போகும் சம்பவங்கள் தொடர்பான மக்கள் முறைப்பாடு செய்கின்றனர். அண்மை காலமாக தபால் சேவைக்கு எதிராக பல்வேறு முறைப்பாடுகள் மக்களால் முன்வைக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. முக்கிய ஆவணங்கள் மற்றும் கடிதங்கள் உரிய நேரத்துக்கு வராமை மற்றும் தொலைந்து போகும் சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகி உள்ளன. இது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் இருபத்தாறாயிரம் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதத்திற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முப்பத்தோராயிரத்து எழுநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் மூவாயிரத்து நானூறு முறைப்பாடுகள் போஸ்டல் என்ற அமைப்புக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நவீன காலத்தில் இணையம் மூலம் பயன்பாடுகள் அதிகரித்திருந்தாலும் கடிதமூடான தொடர்புகளை மேற்கொள்ளும் மக்கள் தற்போதும் அதிகளவில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குறைந்தபட்ச ஊதிய திட்டத்தை ரத்து செய்தது சூரிச் நீதிமன்றம். குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்தும் விதிமுறைகளை ரத்து செய்து சூரிச் கண்டோனல் நிர்வாக நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்துள்ளது. இவை கண்டோனல் சட்டத்தை மீறுவதாக நீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியுள்ளது. சூரிச் மற்றும் வின்டர்தூர் நகரங்களில் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஊதியங்கள் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளுக்குள் உள்ளன. மேலும் அவை பொருளாதார சுதந்திரம் மற்றும் கூட்டாட்சி சட்டத்தின் முதன்மை கொள்கையுடன் இணக்கமாக உள்ளன. எவ்வாறாயினும் சூரிச் மாகாணத்தின் அரசியலமைப்பு அல்லது கண்டோனல் சமூக நல சட்டமானது வறுமையை தடுப்பதற்காக தனியார் வேலை உறவுகளில் தலையிட நகராட்சிகளுக்கு எந்த வாய்ப்பையும் வழங்கவில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. எனவே புதிய விதிமுறைகள் கண்டோனல் சட்டத்தை மீறியது என்றும் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூனில் நகரசபை குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்த சூரிச் மற்றும் வின்டர்தூர் நகர வாக்காளர்கள் தெளிவாக ஒப்புதல் அளித்தனர். சூரிச்சில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் பிராங்குகளாகவும் வின்டர்தூரில் இருபத்தி மூன்று பிராங்குகளாகவும் இருக்க வேண்டும். கிழக்கு உக்ரைனில் மேலும் முன்னேறியது ரஷ்யா. டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் இரு ஊர்களை கைப்பற்றியதன் மூலம் கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா மேலும் முன்னேறியுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், வோஸ்டாக் படை பிரிவினர் தொடர்ந்து மேற்கொண்டு வந்த தாக்குதல் நடவடிக்கையின் விளைவாக டொனெட்ஸ்க் பிராந்தியத்தைச் சேர்ந்த ரஸ்டோல் நோயே பகுதி மீட்கப்பட்டது. டொனஸ்குக்கும் ஜபோர்சியா பிராந்தியத்துக்கும் இடையே அமைந்துள்ள முக்கியத்துவம் வாய்ந்த வேலிக்கையா நோவோசெல்கா நகருக்கு வெறும் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ரஸ்டோல் நோயே பகுதி அமைந்துள்ளது. அத்துடன் சலிட்டோவோ நகருக்கு மேற்கே அமைந்துள்ள ஊரான வொரோஸ்கோயே மத்திய படைப்பிரிவால் கைப்பற்றப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைனில் தங்களது முன்னேற்றத்தை துரிதப்படுத்தியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரை பெலோஷோவ் கடந்த வாரம் தெரிவித்திருந்ததும் நினைவு கூறத்தக்கது. உக்ரைன் போரின் மிகப்பெரிய திருப்பு முனையாக ரஷ்யாவின் எல்லை பிராந்தியமான கூர்ஸ்குக்குள் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி தாக்குதல் நடத்தி நுழைந்த உக்ரைன் படையினர் அந்த பிராந்தியத்தின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றினர். சிட்னியில் இருந்து ஐரோப்பாவிற்கு புதிய விமான சேவை ஆரம்பம். சிட்னி விமான நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் முதலாவது துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் வந்தடைந்துள்ளது. அதன்படி நேற்று முதல் சிட்னியில் இருந்து ஐரோப்பாவுக்கு புதிய விமான சேவை தொடங்கும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விமான சேவை மூலம் சிட்னியில் இருந்து ஸ்தான்புல்லுக்கு வாரத்திற்கு நான்கு விமானங்கள் இயக்கப்படும் என்றும் ஆயிரக்கணக்கான பயணிகள் கொண்டு செல்லப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துருக்கிய ஏர்லைன்ஸ் ஒவ்வொரு வாரமும் அறுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இருபது விமான பணிகளுக்கு சேவைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது மற்றும் ஐம்பத்து மூன்று மில்லியன் டாலர்களை சம்பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சிட்னி விமான நிலையத்தின் இருநூற்று தொன்னூறு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் வெளிநாட்டு பயணங்களை முன்பதிவு செய்ய விரும்பும் ஆஸ்திரேலியர்களுக்கு இந்த விமானங்கள் புதிய இடமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரைமட்டமாகும் அமெரிக்காவின் ஒன்பது ராணுவ தளங்கள், பைடன் தூக்கத்தை கெடுத்த புட்டின். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவிகள் செய்து வருகிறது. இதனிடையேதான் ரஷ்யாவின் ஒரேசெனிக் என்ற பெயர் கொண்ட ஏவுகணையால் அமெரிக்காவின் ஒன்பது ராணுவ தளங்களை தரைமட்டமாக்க முடியும் என்ற தகவல் வெளியாகி இருப்பது அமெரிக்காவின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. வெறும் இருபத்தைந்து நிமிடங்களில் இந்த ஏவுகணையால் அமெரிக்காவின் ஒன்பது ராணுவ தளங்களை தாக்க முடியுமாம். இதுதான் அமெரிக்காவுக்கு தற்போது பெரும் சவாலாக மாறியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. இந்த போர் நடவடிக்கை என்பது அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்தால் மூன்றாவது ஆண்டை நிறைவு செய்யும். இந்தியா உள்பட பல உலக நாடுகள் தலையிட்டும் இந்த போரை இன்னும் முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. இந்த போரால் உக்ரைன் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் உக்ரைனின் பதிலடி தாக்குதலால் ரஷ்யாவுக்கும் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. ஆனாலும் உக்ரைனை விடாமல் தாக்க அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனால் போர் என்பது முழுவீச்சில் தீவிரமாக நடந்து வருகிறது. ரஷ்யாவுடன் வலுக்கும் போர், ராணுவத்தை விட்டு வெளியேறும் உக்ரைன் வீரர்கள். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் தீவிரமடைந்துள்ளது. இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்றனர். போர் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் வீரர்கள் ராணுவத்தை விட்டு வெளியேறுவதால் மனிதவள பற்றாக்குறை அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீரர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் உக்ரைன் அதிகாரிகளின் கூற்றுப்படி பல ஆயிரக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் சோர்வுற்ற நிலையில் போர் மற்றும் முன்வரிசை நிலைகளிலிருந்து விலகி சென்றுள்ளனர். சில வீரர்கள் மருத்துவ விடுப்பு எடுத்துவிட்டு சென்று திரும்பி வரவே இல்லை என்று கூறப்படுகிறது. போரின் பேரதிர்ச்சிகளால் வேட்டையாடப்பட்டு வெற்றிக்கான வாய்ப்பு இன்றி இருண்டுள்ளதால் வீரர்கள் மனசோர்வடைந்துள்ளனர். படைகளில் எஞ்சி இருக்கும் வீரர்கள் கமாண்டர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களது கட்டளைகளை ஏற்க மறுக்கிறார்கள். இந்த பிரச்சனை மிகவும் முக்கியமானதாகும் என ராணுவ ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினில் நான்கு நாள் ஊதியத்துடன் கூடிய காலநிலை விடுமுறை அறிமுகம். வெள்ளத்தால் இருநூற்று இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு வானிலை அவசர காலங்களில் தொழிலாளர்கள் வீட்டிலேயே இருக்க அனுமதிக்கும் முயற்சியில் ஸ்பெயின் நான்கு நாட்கள் வரை கட்டண காலநிலை விடுப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது.
தேசிய வானிலை ஏஜென்சியால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் பல நிறுவனங்கள் வெள்ளத்தின் போது ஊழியர்களை வேலை செய்ய உத்தரவிட்டதற்காக விமர்சனங்களை எதிர்கொண்டதை அடுத்து இந்த கொள்கை வந்துள்ளது. பல தசாப்தங்களில் ஐரோப்பிய நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளத்தின் போது அவர்கள் செயல்பட தவறியமைக்கு தாமதமான தொலைபேசி விழிப்பூட்டல்கள் தங்களுக்கு போதுமானதாக அதிகாரிகளால் தெரிவிக்கப்படவில்லை என்று நிறுவனங்கள் வாதிட்டன. ஸ்பெயினின் தொழிலாளர் அமைச்சர் யோலண்டா டயஸ் புதிய நடவடிக்கையானது காலநிலை அவசர நிலைக்கு ஏற்ப ஒழுங்குபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவித்தார்.